சொல்லுங்க.
தற்போது நடைபெற்ற நாடாளுமன்ற இந்திய தேர்தலில் தமிழ்நாட்டில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் இரு தொகுதிகளிலும் விசிகவின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் மிகப்பெரிய வெற்றியினை பெற்று விடுதலை சிறுத்தைகளின் கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற விழாவை இங்கு அமீரகத்தில் அமீரக விடுதலை சிறுத்தைகளால் கொண்டாடப்படுகிறது, கேக்கு வெட்டி கொண்டாடப்படுகிறது என்பதை மகிழ்வோடனும் அன்புடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று நாம் சிறப்பாக கொண்டாடிய வெற்றி விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, இந்த வெற்றி விழா என்பது இன்னும் பல வெற்றிகளை சேர்க்க வேண்டும் என்கின்ற முன்னோட்டமான ஒரு நிகழ்வாக இதை நடத்தியிருக்கிறோம். தலைவர் அவர்களின் 35 ஆண்டு கால உழைப்பு, அவர்களின் கனவு இன்று நினைவாகியுள்ளது. 4 MLA சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 பாராளுமன்ற உறுப்பினர்களாக நமது இயக்கம் இன்று ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு சிறந்த அரசியல் கட்சியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது மீண்டும் மீண்டும் ஒளிபட்டு சிறப்படைய நாம் அனைவரும் இன்னும் நம்மளுடைய உழைப்பினை இந்த இயக்கத்திற்கு பங்களிக்க வேண்டும் என்பது தலைவரின் விருப்பம், அதுபோல நம் அனைவருடைய விருப்பம். எனவே இன்று ஒரு உணர்வோடு நீங்கள் எல்லாம் வந்தது போல் இன்னும் உணர்வோடு எழுச்சியோடு நாட்டிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி இங்குள்ளவர்களும் சரி வீரியத்தோடு செயல்பட வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மகிழ்வான தருணத்தை உங்கள் அனைவரோடும் சேர்ந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கங்கள்.
அமைப்பாய் திரள்வோம்.
அதிகாரம் தலைவர் திருமா.
இன்று மிக சிறப்பான முறையில் நம்முடைய வெற்றி விழாவை அமீரகத்தில் உள்ள கிசைஸ் பார்க்கில் கொண்டாடி கொண்டிருந்தோம். கொண்டாடி முடித்துவிட்டு எல்லோரும் கலைந்து செல்வதற்கு முன்பாக ஒரு உறுதிமொழியை ஏற்று கலைந்து செல்ல தயாராகி கொண்டிருக்கிறோம். வெற்றியை மிக போராடி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக நாம் அடைந்த போராட்டத்திற்கான ஒரு பெரிய பலனாக இது கிடைத்திருக்கிறது. இதைவிட மிகவும் இந்த வெற்றியை தக்க வைப்பதில் தான் நம் அனைவரின் போராட்டத்தின் உச்சம் இருக்கிறது. ஆகவே எல்லோரும் இன்று ஒரு உறுதி ஏற்போம். இந்த வெற்றியை தக்க வைப்பதோடு இல்லாமல் கோட்டையில் ஒரு நாள் நாம் கொடியேற்ற வேண்டிய நேரம் வெகு விரைவில் வரும் என்று நம்பிக்கையோடு இங்கிருந்து கலைந்து செல்வோம். அந்த உறுதிமொழியோடு இங்கிருந்து எல்லோரும் கலைந்து செல்வோம் என்று எல்லாரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நமது அமீரக ஒருங்கிணைப்பாளர் கூறியது போல இந்த இயக்கம் தோன்றி இந்த ஆண்டுகள் நமக்காக எல்லா சுக துக்கங்களையும் அர்ப்பணித்த நமது அங்கனூர் தங்கத்தின் அயராத போராட்டத்தினால்தான் நாம் இந்த அமைப்பை திரண்டு அதிகாரத்தை வென்றுள்ளோம் என்ற நிலைமையில், இந்த அதிகாரம் என்பது நமக்கு மற்றவர்களைப் போல எளிதாக கிடைக்கவில்லை. இதற்காக எத்தனையோ அண்ணன்மார்கள், எத்தனையோ அப்பாமார்கள், எத்தனையோ சித்தப்பா பெரியப்பாமார்கள் நமக்காக ரத்தம் சிந்தி இதன் முன்பு அவர்கள் விதைத்த விதையில்தான் நாம் இப்பொழுது இந்த மரத்தின் அடியில் நிற்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அங்கனூர் தங்கத்தின் அடுத்த பாய்ச்சலுக்காக நாம் தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் நமது மக்களை சாதி பிள்ளைகள் என்று ஒதுக்கி வைத்த காலத்தை முடித்துவிட்டு இப்ப சாதிக்க பிறந்த பிள்ளைகள் என்று எடுத்து அடுத்த பரிணாமத்தை கொண்டு வந்துள்ளார் நமது அங்கனூர் தங்கம். இது சாதாரண காலம் அல்ல, இது நமது திருமாவின் காலம். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் ஏற்றுவோம் என்ற முழக்கத்தோடு நமது அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராக இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்து இந்த விழாவினை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் அமீரக விடுதலை சிறுத்தையின் சார்பாக பொருளாளர் என்ற முறையில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்கள்
जय भीम, बोला जय भीम।